அரைக்கடையிட்டு அமைவுற்ற முக்கோடி ஆயவும் பேரறிஞர்க்கேயும் உரைக்கடையிட்டு அளப்பரிய பேராற்றல் தோள் ஆற்றற்கு உலப்போ இல்லை. திரைக்கடையிட்டு அளப்பரிய வரம் என்னும் பாற்கடலை சீதை என்னும் பிறைக்கடையிட்டு அழிப்பதனை அறிந்தேனோ தவப்பயன் நின் பெருமை பார்ப்பேன் என்று புலம்புவதாக உள்ளது. இப்பாடலின் பொருளானது, தலைவனே, உன் தவப்பயனை பெரிதாக நினைத்திருந்த நான் உனது மூன்றரை கோடி ஆயுளுக்கும் பெரிய அறிவுடையவர்களாலும் இவ்வளவினதென்று அளவிட்டு கூற முடியாத உனது தோள் வலிமைக்கும் ஒரு காலும் அழிவில்லை என்று நான் நினைத்திருந்தேன். உனது வரத்தின் பலமாகிய பாற்கடலானது சீதை என்ற பிறையை, அதாவது உரையை இட்டதனால் அழிந்துவிடும் என்பதை நான் அறிந்தேனில்லை என்று மண்டோதரி புலம்புகிறாள். இப்பாடலிலும் பாற்கடல் போன்ற இராவணனின் தோள் வலிமைக்கு சீதை என்னும் பிறை வந்ததால், அதாவது உரை ஊற்றப்பட்டதால் இராவணன் மாண்டான் என்று மண்டோதரி புலம்புவதாக அமைத்துள்ளார் கம்பர். சூரனுக்கு எச்சரிக்கை விடுத்த.